Tube Tamil அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று அதிகாலை உலக அரங்கில் முக்கியம் பெற்ற செய்திகளில் முதலாவது இடத்தில் வருவது ஈரான் தொடர்பான செய்தி. ஈரானினுடைய இப்போதைய அதிபர் முகமது பெசஸ்கியானுடைய மகன் யூசுப் பெசஸ்கியான் உடனடியாக தடுக்கப்பட்ட ஈரானினுடைய இணைய கட்டமைப்புகள் அனைத்தையும் மக்களுக்கு திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். இதற்கு காரணம், இணையத்தை தடுப்பதன் மூலமாக இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்துவிட முடியும் என்று கருதிவிட முடியாது என்பது அவருடைய துணிகரமான விளக்கமாக இருக்கின்றது. இணையத்தை தடுப்பதனால் ஏற்படக்கூடிய விடயம் என்ன என்பதை இன்றைய ஈரானினுடைய இளைய தலைமுறையினர் ஈரானினுடைய மத தலைவரனுடைய ஆட்சியின் முன்னால் கூறுகின்ற துணிகரமான கருத்தாக இவருடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது. மழை துளி என்பது சிறு துளிதான், ஆனால் அதுதான் வெள்ளத்தை உருவாக்குகின்றது. இணையத்தை தடுக்கின்ற பொழுது இப்பொழுது 16 தினங்களாக ஈரான் இணையம் இல்லாமல் மூடப்பட்ட நாடாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் இணையம் இல்லை என்றவுடன் முதலாவதாக இப்போதிருக்கும் ஆட்சிக்கு எதிராகத்தான் ஒன்று திரளுவார்கள். இது பாரிய எதிர்ப்பு வெள்ளத்தை மீண்டும் உருவாக்கிவிடும். ஆகவே இணையத்தை திறக்க வேண்டும். அதை தவிர முக்கியமானது, ஈரான் தொடர்பாக இப்பொழுது சர்வதேச ரீதியாக பரவி கொண்டிருக்கின்ற செய்தி ஈரானினுடைய எதிரிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக மாறி இருக்கின்றது. ஈரானிலிருந்து உண்மை தகவல்கள் வராத நிலையில் அவர்கள் தாங்கள் நினைத்தது போல செய்திகளை எழுத தொடங்கி இதுதான் உண்மை என்று பரப்ப தொடங்குகின்ற அந்த நிலையையும் அந்த நயவஞ்சகமான போக்கையும் ஒடுக்க வேண்டுமாக இருந்தால் சட்டத்திற்கு முரணாக ஈரானில் இணையத்தை திறக்க வேண்டும். இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம், ஈரானில் ஒரு சிலர் தவறு செய்கின்றார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த ஈரானிய மக்களும் இணையம் இல்லாமல் நவீன உலகில் இருள் கிடங்கில் வாழ முடியாது என்பது அவருடைய வாதமாகும். அவருடைய வாதத்திற்கு ஆதாரமாக இன்று டைம் சஞ்சிகையில் வெளியாகி இருக்கின்ற செய்திகள் ஈரானினுடைய இணைய தடைக்கு எதிரான ஒரு போர் போலவே இருக்கின்றது. அவர்கள் என்ன எழுதியிருக்கின்றார்கள்? ஈரானில் நடந்து முடிந்த ஆர்ப்பாட்டத்தில் தை 8, 9 ஆகிய 2 தினங்களிலும் ஈரானினுடைய பாதுகாப்பு படையினரால் 30,000 பேர் வரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 40,000 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஈரானினுடைய சுகாதாரத்துறையை ஆதாரமாக வைத்து டைம் சஞ்சிகை பிரிட்டனில் இருந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆம்புலன்ஸ் வண்டிகளில் சடலங்களையும் காயப்பட்டவர்களையும் ஏற்றி செல்ல முடியாமல் 18 பார வண்டிகளில் இறந்த உடலங்கள் ஏற்றி செல்லப்பட்டதாக அது எழுதி செல்லுகின்றது. இதை யார் சொன்னார்கள், பெயர் குறிப்பிடாத அதிகாரிகள் கூறினார்கள் என்ற தலைப்பின் கீழ் எழுதி செல்லுகின்றார்கள். அதேவேளை ஈரானினுடைய மனித உரிமை கழகமாகிய அமெரிக்காவிலிருந்து செயற்படுகின்ற கரானா கூறுகின்ற பொழுது 5459 பேர் மரணம், 17,031 பேரை காணவில்லை என்று தன்னுடைய குறிப்புரையை தருகின்றது. ஈரானினுடைய மருத்துவத்துறை தகவல்களை ஜெர்மனியில் இருக்கின்ற ஈரானினுடைய வைத்தியர் அமீர் பெஸ்ட்ரா ஆய்வு செய்த அறிக்கையின் பின்னதாக 30,000 நெருங்கி இருப்பதாகவும் உண்மை தொகை இதைவிட அதிகம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இதற்கான நீதி விசாரணை அவசியம். இது நீதி விசாரணைகளுக்கு அப்பாற்பட்ட சம்பவம் அல்ல என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு காரணம் இன்று அமெரிக்காவினுடைய எல்லை பாதுகாப்பு படையினர் ஆர்ப்பாட்டம் செய்த அமெரிக்கர்களை சுட்டு தள்ளி கொண்டிருப்பதற்கும் இதற்கும் இடையில் பெரிய வேறுபாடுகள் கிடையாது என்ற கருத்தை இப்பொழுது நோக்கி செய்திகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே அமெரிக்கா சட்டத்தின் நாயகனாகவும் ஈரான் சட்டத்தில் வீழ்ச்சியடைந்த நாடாகவும் காட்ட முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாவதை இந்த செய்திகள் கோடிட்டு காட்டுகின்றன. அதேவேளை அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் நகர்கின்றன என்று தாவோஸில் நடைபெற்ற மாநாட்டின் முன்னதாக ஏர்போர்ஸ் ஒன்னில் ஏறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் கூறியிருந்தார். USS Abraham லிங்கனும் அதில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான படையினரும் விமானந்தாங்கி கப்பலினுடைய இந்த நகர்வு என்று குறிப்பிட்டாலும் ஈரானுக்கு எதிரான நேரடியான போர் என்று கூறுவதற்கு அவரிடம் வலு இல்லாமல் இருந்தது. இப்படியான ஒரு நிலையில் ஈரானினுடைய இணையத்தை திறப்பதும் ஈரானிய மக்கள் உண்மையில் நடந்தது என்ன என்பதை உலக அரங்கில் முன்வைப்பதற்கும் இது அவசியமானதாக இருக்கின்றது என்று யூசுப் பெசஸ்கியானுடைய கருத்துக்கள் உறுதி செய்கின்றன. அதேவேளை மறுபுறம் துருக்கி வடபுல சிரியாவில் குர்டிஸ்தானியருக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. குர்டிஸ்தானியர்களுக்கும் சிரியாவில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் இடையே நடைபெற்ற சண்டையின் பின்னதாக குர்டிஸ்தானிய மொழி அந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக அறிவிக்கப்பட்டதன் பின்னதாக இப்பொழுது துருக்கிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. துருக்கியினுடைய உள்துறை அமைச்சர் அலி ஜார்லி காயா இது மிகவும் மோசமான செயல் என்றும் துருக்கி இதை சகிக்க மாட்டாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு நடைபெறுகின்ற விடயங்களை எல்லாம் தாங்கள் கூர்ந்து அவதானித்துக் கொண்டுதான் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். குர்டிஸ்தானியர்களுக்கு தனிநாடு வருவதை துருக்கி அனுமதிக்காது. துருக்கிக்கு அருகில் ஒரு குர்டிஸ்தானிய தனிநாடை ஏற்க முடியாது. எப்படி இஸ்ரேலுக்கு அருகில் காசா ஒரு நாடாக வரக்கூடாது என்று இஸ்ரேல் கூறுகின்றதோ அதேதான் துருக்கி கூறுகின்றது, தனக்கு அருகில் குர்டிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு வரக்கூடாது என்று. இந்த விவகாரத்தில் சிறிய ஒரு தவறை கூட தங்களால் சகிக்க முடியாது என்கின்றது துருக்கி. இந்த நிலையில் கிரிஞ்ச் என்கின்ற பாரிய ஆயில் டேங்கரை பிரான்சிய படைகள் மடக்கி பிடித்திருக்கின்றன. இது ரஷ்யாவினுடைய எரிபொருளை ஏற்றி செல்லுகின்ற நிழல் கப்பல் என்று அழைக்கப்படுகின்றது. பிரான்சிய நகர் மெர்சலில் இருந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய தரைக்கடல் பகுதியில் இது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கப்பலில் இருந்த மாலுமிகள் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற கடுமையான தடைகள் காரணமாக சர்வதேச கடல் பரப்பில் இந்த கப்பல்கள் போலி கொடிகளில் உலாவுகின்றன. திடீரென ஒரு துறைமுகத்தில் நிறத்தை மாற்றுவது, பின்னர் கொடிகளை மாற்றுவது என்று இவைகள் ஏமாற்றி வருகின்றன. இப்படி 600 கப்பல்கள் ரஷ்யாவினுடைய ஆயிலை திருட்டுத்தனமாக ஏற்றிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 249 மீட்டர் நீளமான பிரமாண்டமான கப்பலாகிய கிரிஞ்ச் பிரிட்டனினுடைய தடைப்பட்டியலில் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தடைப்பட்டியலில் இதனுடைய பெயர் கார்ல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கடந்த செப்டம்பர் ரஷ்யாவினுடைய ஆயில் டேங்கர் பிராகேயை பிரான்ஸ் கைப்பற்றிய பொழுது இது ஒரு கடல் கொள்ளை என்று ரஷ்யா கூறியது. சீன மாலுமியினுடைய தலைமையில் இந்த கப்பல் பிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்படி படியான கப்பல்களை மடக்கி பிடிப்பதோடு பெருந்தொகையான ஆயிலும் பறிமுதலாவது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.